ஓம் ஹர பார்வதி பதே மகாதேவா. தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி. ஓம் குருப்பிய நமகா. அன்பார்ந்த பக்த கோடிகள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நம்ம இன்றைக்கி வந்து எதை பற்றி பார்க்க போகிறோம்னாக்க, ஸ்ரீ அறந்தாங்கி அக்ரஹாரத்தில் அமைந்திருக்கும் ஸ்ரீ விசாலாட்சி சமேத விஸ்வநாத ஆலயத்தில் ஸ்ரீ தட்சிணாமூர்த்திக்கு இன்று இரவு 7 மணி அளவில் அபிஷேகம் நடப்ப இருப்பதால் பக்த கோடிகள் அனைவரும் கலந்து கொண்டு ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி அருள் பெற்றுச் செல்லுமாறு மிக தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறேன். நம்ம வந்து அபிஷேகம் நம்ம வந்து வாங்கி கொடுக்குறது பெருசு இல்லை. அபிஷேகத்தை வாங்கி கொடுத்தா பார்க்கணும். நம்ம வந்து நம்ம வந்து அந்த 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 அபிஷேகத்தை பார்க்குறோமோ, பார்க்க பார்க்க அவ்வளோ புண்ணியம் வந்து சேரும். பால் அபிஷேகம் வாங்கி கொடுத்தாக்க நம்மளுடைய நீண்ட ஆயுள் பெறும். இந்த அபிஷேகம் இருக்குல்ல, தயிர் அபிஷேகம் வாங்கி கொடுத்தாக்க வீட்டில் உள்ள கடன் பிரச்சனைகள், வீட்டில் உள்ள தொல்லைகள் அனைத்தும் விலகும். நீங்கள் பக்த கோடிகள் அனைவரும் ஸ்ரீ அக்ரஹாரத்தில் அமைந்திருக்கும் ஸ்ரீ விஸ்வநாத ஆலயத்தில் இன்று இரவு 7 மணி அளவில் ஸ்ரீ தட்சிணாமூர்த்திக்கு அபிஷேகம் நடப்ப இருப்பதால் பக்தர்கள் அனைவரும் கலந்து கொண்டு ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி அருள் பெற்றுச் செல்லுமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.